வணக்கம் மக்களே, welcome to G P S vibes. போன காணொளியில் ஆறுபடை முருகன் மற்றும் ஐயப்பன் தரிசனத்தை பார்த்தோம். மீதமுள்ள திருத்தலங்களை இந்த காணொளியில் காண்போம். அதுக்கு முன்னாடி குட்டி திருஞான சம்பந்தரோட திருவாசகம் பாடலை கேட்போம்.
கூறிங்கோன் திருவாசகம் தேன்.
திருவாசகம் என்னும் தேன் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நின்றாதன் தாழ் வாழ்க, குருவழி ஆண்ட மனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாய் நின்று முப்பான் தாழ் வாழ்க, வேதமனே இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்ன நன்மைகள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் கூவாய் உள்முதும் பூங்கழல்கள் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் போற்றி மாயப்பிறப்பறுக்கும் அண்ணனடி போற்றி சீரார் துறை தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனமும் என் சிந்தை என்ற அதனாலே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மிகு சிவபுராணம் தன்னை விந்தை முழுதும் உயிர்களை கண்ணு கண்முதலாம் தனிப்பெருமை காத்தலந்தை என் உயர்த்தி எட்டாயிரா தன்வணங்கி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்குலியாய் என் நிறைந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையை புகழுமாறு ஒன்றறியேன் தீயாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் புலன்களாய் சொல்லால் என்ற தாவர சங்கிரமத்தோன் என்ற எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கன்று என்று வீடுற்ற மிகை என் உன்னடிகள் ஓங்காரமாய் என்ற மெய்யா விமலா விளை பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்ததன்று நுண்ணியனே மெய்யாய் தனியாய் ஏமான நாமமலா பொய்யா என எல்லாம் உய்ய கல வந்தருளி விஞ்ஞானம் ஆகும் வெல்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை எவர் பற்றி உள்ளறியே ஆக்கமளவு எழு ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை பொருள் உப்பாய் என தருங்கள் நாற்றத்தை நேரியாய் சேயாய் ஞானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணனுடனே கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையோ தேனோடு நின்று பிறந்த பிறப்பறுக்கும் மங்கள் பெருமானே நிறந்தோரை உடைய விண்ணோர்கள் ஏத்த மறைந்தருளிய எம்பெருமானே அரைத்திரம் மூடிய மாயை இருளியரும் சோகமும் அறிந்தொழிற்றால் பற்றி பரமன் தோல் போர்த்தி எருமும் பொருள் அழுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது வாயிற் சுடலை மலங்கப்புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு நலம் தானிடாதா சிறு ஏற்கு நல்கி இளம் தன்மேல் வந்தருளி நீர்க்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தையாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் அரியானே நேச அருள் புரிந்த நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்று பெரும் கருணை பேராரே ஆழாமுடைய அளவிலா பெருமானே ஒரு ஆறார் உள்ளப்பெருக்கும் தொழிலானே இன்பமும் துன்பமும் உள்ளானே உள்ளானே அன்பர்க்கு கண்பனே யாவையுமாய் எல்லையுமாய் ஜோதியென சொன்னூர்லே தோற்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவோ எல்லானே இத்தனை யாற்றும் கொண்ட எந்தை பெருமானே குருமை ஞானத்தார் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நோக்கரிய உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் மண் காவலனே காண்கரிய பெருவழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுழலியா என்றன் முன் உணர்வே மாற்றமாம் வையகத்தினில் வேறே வந்திருவை தெற்றிட தேற்ற தெளிவேன் சிந்தனையும் ஊற்றான உன்னாரமுதே உடையானை வெற்றுகார விட குளம் கிடப்ப ஆற்றனம் ஐயா அரணையோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மையானார் மீட்டிங்கு வந்தவனை பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நகைக்கருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுட்குத்தனை தென் பாண்டி நாட்டானே அல்லல் பிற வேறுப்பானே ஒவ்வொன்று சொல்லற்கு கரியானை சொல்லர் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்த சொல்வர் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் கொல்லோரும் ஏத்த பணிந்து.
சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, என் நெஞ்சில் நின்றாதான் தாழ் வாழ்க.
இப்போ ஏகநாத சுவாமியை பற்றியும் சித்தர்களின் ஜீவ சமாதியை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
தம்பி அதுதான் கேட்டேன், புதுசாக வந்தீங்கன்னா கிளம்பும்போது திரும்ப வருவேன். உள்ள கொண்ட ஏகநாதர் அவர் தான் குருநாதர். இந்த முதல் கல்ல தட்டினா கீழே படிக்கட்டு இருபத்தோரு அடி பதினெட்டு படி உள்ள பெரிய ஆல்கனா, அதான் கிண்ணி. அதை சுற்றி பதினாறு ரூம் இருக்கு. பதினாறு சீடர்கள் பதினாறு பேர், அதுக்கடுத்து அறுபத்தி ரெண்டு, அதுக்கடுத்து விநாயகர் முருகன் நந்தி. இது அம்பாளோட சக்கரம், ஆனந்தவல்லி தாயோட சக்கரம். இதுல சீடர்களும் நடுவுல சிவலிங்கத்துக்கு குருநாதர். எண்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க அங்க. இதை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை திறப்போம், கும்பாபிஷேகம் நடக்கும்போது.
புரியுதா? இதுல வந்து சிவச்சக்கரத்தில் அவர் இருக்காரு. எந்த அளவுக்கு ஆறா வருதோ அந்த ஏரியாவில் அம்பாள் சக்கரத்துல சீடர்கள் இருக்காங்க. துவாத சாந்தனன் பன்னெண்டாவது அங்குலத்துல ஒரு ஜீவசமாதி அடையாரு. இது வரைக்கும் சுழுமுனை. இது ஆறாவது சக்கரம். ஏழாவது சக்கரம் இதுல பன்னெண்டாவது அங்குலம். அந்த இடத்துல சதாசிவம் ஆனந்த தாயும் இணைஞ்சவங்க பிரிய மாட்டாங்க. அதனால பிரியா ஆவுடை. அதே மாதிரி இவங்க இங்க உட்கார்ந்துருக்காங்க. அப்ப நீங்க பதினோரு முறை சுத்தணும். ஒன்றை நினைச்சு சுத்தினால் சக்சஸ். இங்க உங்களுடைய கர்மா வேலை பார்க்காது. ரெண்டும் சேர்ந்தனாலும் சுழி ஆயிடும். உங்களுக்கு எந்த ஒரு விதியும் வேலை பார்க்காது. அந்த நேரம் நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்படி சுத்தினா பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வரும். உங்களுக்கு நெகட்டிவ் இருக்குன்னு தெரிஞ்சா எதிர் திசையில் சுத்தினா உங்க நெகட்டிவ் அவங்க எடுத்துருவாங்க. எனக்கு சொல்ல நேரம் இல்லை. ஏன் மாமனோட அப்பா இறந்துருக்காரு. இன்னும் இந்த அவங்கள பார்த்துட்டு நான் கிளம்பணும். ஆமாம்.
இப்பொழுது ஆலயத்தையும் ஜீவ சமாதியையும் சுற்றி வருவோம். அடுத்ததாக காணப்போவது திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோவில். திருநெல்வேலியில் புகழ்பெற்ற திருத்தலங்களில் முக்கியமான இரண்டு காந்திமதி மற்றும் நெல்லையப்பர் கோவில். காந்திமதியை பார்வதியாகவும் நெல்லையப்பரை சிவனாகவும் பக்தர்கள் வழிபடுகிறார்கள்.
இக்கோவிலானது ஆயிரம் வருடங்களுக்கு பழமையானது. இக்கோவிலுடைய தேரானது இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய தேராகும். இந்த கோவிலுள் உள்ள தூண்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதவிதமான ஒலிகளை எழுப்பக்கூடியது. இதைத் தொடர்ந்து நாம் காணப்போவது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில். இந்த ராமநாத சுவாமி திருத்தலமானது பன்னிரண்டு ஜோதிர்லிங்க ஆலயங்களில் ஒன்றானது. இருநூத்தி எழுபத்தி ஐந்து பாடல் பெற்ற ஸ்தலமாகும். பாண்டிய மன்னர்கள் மற்றும் ஜாப்னா அரசர்களால் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் ராஜகோபுரமானது நூற்றி இருபத்தி ஆறு அடி உயரமாகும். இந்த கோவிலில் மிகப்பெரிய தாழ்வாரங்கள் உள்ளன. இதைத் தொடர்ந்து நாம் காணப்போவது தேரிக்காடு கருக்குவேல் ஐயனார் ஆலயம். தென் இந்தியாவின் பாலைவனம் என அழைக்கப்படும் தேரிக்காட்டில் அமைந்துள்ளது இந்த கருக்குவேல் ஐயனார் திருக்கோவில். இந்த கோவிலானது ஐநூறிலிருந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. தூத்துக்குடி மாவட்டத்தில் குதிரைமொழி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை சுற்றி பனை மரமும் முந்திரி தோப்பும் அமைந்துள்ளது. விசேஷ காலங்களில் பக்தர்கள் வந்த வண்ணம் இருப்பார்கள். இதைத் தொடர்ந்து நாம் காணப்போவது பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் ஆலயம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் ஆலயமானது சிவனை தேனுபுரீஸ்வரர் எனவும் பார்வதியை சோமகம்பலாம்பிகை எனவும் பக்தர்கள் வழிபடுகின்றனர். ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த ஸ்தலத்தில் நாயன்மார்கள் தேவாரம் பாடல் பாடியதாகவும் கோவிலின் நந்தி திருஞான சம்பந்தருக்கு வழிவிட்டு ஒதுங்கியதாகவும் நம்பப்படுகிறது. எங்களுடன் இதுவரை காணொளி மூலம் பயணித்தது மட்டும் அல்லாமல் நேரில் எங்களுடன் இணைந்து திருத்தலங்களை தரிசிக்க ஒரு வாய்ப்பு உள்ளது. பின்வரும் தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து இதை பற்றிய குறிப்புகளை அறிந்து கொண்டு பயன்பெறுங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.